ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிள் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்ட்ரு அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டியும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்துருக்கங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்ட்ரு டூ இஸ்வார் அக்ரோலாக்ஸ் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்குதுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்ரு அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லருங்க ட்ரெய்லர் ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க எல்லாம் தெளிவா காட்டியிருக்க பாத்துங்க டிராக்டரோட பிடிஓ பவர் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க டிஎன் நாற்பது மேட்டுப்பாளையம் ஆர்டியோல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன டிராக்டருங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா டிராக்டர் பற்றிய தெளிவான தகவலை நீங்க முழுசா தெரிஞ்சுக்க முடியுங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்க ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி பாளையம் பக்கத்துலதான் ஒரு டிராக்டர் கார்டை இருக்குதுங்க இந்த டிராக்டரும் இந்த பெட்டியும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய் விலை சொல்லிருக்காங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரிச்சு பேசிக்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட அந்த டிராக்டரை விளை பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்டர் கலப்பா ட்ரெயிலர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்